அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்குமே கதறி கதறி அழுதாலுமே விதி விடாது. வக்ரம் பெற்ற சனி பகவானால இந்த ஜூலை மாதம் முழுவதும் உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்க போகுதுங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன என்பதையும் முக்கியமாக நீங்கள் என்ன விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாது என்பதை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சமயபுரத்தில் குடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த சமயபுரம் அம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ்மனதில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சமயபுரம் அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணிடுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த அம்மனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய ஆழ்மனதில் என்ன விஷயங்களெல்லாம் வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அந்த அம்மன் வந்து கூடிய விரைவில் நடத்தி வைப்பாங்க. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே அதற்கு உடனடியாக அவர்களிடம் தீர்வு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க நிறைய பிரபலங்களுக்கும் ஜோதிடம் பார்த்துருக்காங்க. அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஜோதிடம் கூட. ஸோ நீங்களும் உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்திற்கும் உடனடியாக தீர்வு காணணும் அப்படின்னு நினச்சா டிஸ்கிரிப்ஷனில் உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காமல் தொடர்பு கொண்டு பயன்பெற்றுக்கோங்க. இந்த மாதம் துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்குமே திறமையோடு செயல்பட்டு வாழ்க்கையில வெற்றி பார்ப்பார்கள். இது உங்க முன்னேற்றத்திற்கு வழிவகுத்து கொடுக்கும். சமூகத்துல உங்களுக்கு பெயரும் புகழும் காணப்படலாம். இந்த நிலையை அடைவதற்கு நீங்க உங்க பணத்தை செலவிட நேரிடும். எனவே உங்களுக்கு அதிக செலவுகள் ஏற்பட அதிக அளவில் வாய்ப்பு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் சேமிப்புகள் கரையும். எனவே நிதி இழப்புகளை தவிர்க்க உங்கள் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டிய இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இந்த மாதத்தில் அமைஞ்சிருக்கு. மேலும் சுமூகமான உறவை பேணுவதற்கும் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியை பெறுவதற்கும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களோட வாக்குவாதத்தை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் அதிர்ஷ்டம் காரணமாக திடீர் வருமானம் பெறுவீர்கள். இதனால் ரொம்ப ரொம்ப மன மகிழ்ச்சியோடு காணப்படுவீங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இது உங்களுடைய நிதி வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்தாலும் கூட இழப்புகளை தவிர்ப்பதற்கு நீங்கள் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையோடு இருப்பது நல்லது. வெற்றியை அடைவதில் தாமதங்கள் மற்றும் சிரமங்களை எதிர்கொள்ள வாய்ப்பு இருக்குது. எனவே தாமதங்கள் மற்றும் சிரமங்களை தவிர்க்க உங்கள் செயல்பாடுகளை அர்ப்பணிப்போடு செய்யுங்க. மேலும் இந்த காலகட்டம் உங்கள் எதிர்பார்ப்புகளில் தோல்விகளை வரவழைக்கக்கூடும். எனவே மனக்கவலையை தவிர்க்க உங்களுடைய எதிர்பார்ப்புகளை நீங்கள் குறைத்து கொள்வது நல்லது.
இந்த காலகட்டத்தில் உங்கள் காதலியோடு மகிழ்ச்சியை கண்டறிவதற்கு ஆதரவாக இருக்காது. உங்களின் கருத்துக்களை உங்கள் துணை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம். இது காதல் உறவுகளில் சிக்கல்களை அதிகரிக்கும். எனவே உங்கள் அன்புக்குரியவர்களோடு மகிழ்ச்சியாக இருக்க காதல் உறவுகளில் அனுசரித்து நடந்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் உங்களுடைய காதல் உறவை திருமண உறவாக மாற்றி அமைத்துக்கொள்ள இது ஒரு ஆதரவான காலமாக இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்கள் திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்க உங்கள் துணையோடு அதிக நேரம் செலவிடுங்க. உங்கள் நிதி வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும் உங்கள் வாழ்க்கை துணையின் பெயரில் உங்கள் பணத்தை முதலீடு செய்ய திட்டம் போடுவீங்க. மேலும் ஆரம்ப கல்வி மாணவர்கள் சிரமங்களை சந்திக்க நேரிடும். உயர்கல்வி பயிலும் மாணவர்கள் பெரும் முன்னேற்றத்தை பார்ப்பார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. காதல் மற்றும் குடும்ப வாழ்க்கை இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் துணைவியோடு மகிழ்ச்சியாக இருக்க இந்த மாதம் உறுதுணையாக இருக்காது. உங்கள் கருத்துக்களை உங்கள் அன்புக்குரியவர்களால் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதே போல் இவ இதனால் உங்கள் இருவருக்குமே இடைவெளி கருத்து வேறுபாடுகள் எழக்கூடும். எனவே உங்கள் அன்புக்குரியவர்களோடு மகிழ்ச்சியாக இருக்க காதல் உறவுகளை அனுசரித்து நடந்து கொள்வது நல்லதுங்க. மேலும் உங்கள் அன்புக்குரியவர்கள் மீது ஆதிக்கம் செலுத்துங்க. இது உறவில் இடைவெளியை அதிகரிக்கும். மேலும் உங்கள் துணை சுதந்திரமாக செயல்பட விருப்பம் உடையவர்களாக காணப்படுவாங்க. மேலும் உங்கள் கட்டுப்பாடுகள் அவர்கள் மீது திணிக்காதீங்க. அது உறவில் முறிவை ஏற்படுத்தலாம். மேலும் இந்த மாதம் உங்கள் மனதில் தாழ்வு மனப்பான்மை இருக்கக்கூடும். இது காதல் உறவுகளில் சிரமங்களை அதிகரிக்கக்கூடும். அன்பான உறவுகள் மகிழ்ச்சியை பெற நீங்கள் வாக்குவாதங்களை தவிர்த்து உங்கள் துணையோடு அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் உங்கள் திருமண வாழ்க்கையை தொடங்குவதற்கு இது ஒரு ஆதரவான காலமாக இருக்க போகுது. உங்கள் துணைவியோடு அதிக நேரம் செலவிடுவது உங்கள் திருமண வாழ்க்கையை மகிழ்ச்சி வாழ்க்கையாக அமைத்து கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நிதி நிலைமையை பொறுத்தவரையில் இந்த மாதமானது பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் பார்ப்பீங்க. உங்கள் குடும்பத்தாரின் மூலமாக நீங்கள் பொருளாதார வளர்ச்சிக்கான அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை நிறைவேற்றிய போதிய பணம் உங்களிடம் இருக்கும். மற்றவர்களின் நிதியை கையாளும் பொறுப்புகள் உங்களுக்கு வழங்கப்படலாம். அதன் மூலமாக உங்கள் கையில் பணப்புழக்கம் காணப்படும். கூட்டுத்தொழில் மூலமாக உங்கள் வருமானம் மற்றும் சேமிப்பு மேம்படுத்த முடியும். உங்கள் வாழ்க்கை துணை உங்களுக்கு பணத்தை கொடுத்து உதவலாம். மேலும் திடீர் மற்றும் பெரிய வருமானத்தை பெறுவது சாத்தியமாகும். இது உங்கள் நிதி வளர்ச்சிக்கு உறுதுணையாக கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த மாதம் பெரிய பொருளாதார வளர்ச்சியை பெற உதவிகரமாக உங்களுக்கு நிச்சயமாக அமையப்போகுது. உத்தியோகத்தை பொறுத்தவரையில் இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை மாதம் பணியிடத்தில் நல்ல விதமான அனுகூலமான விஷயங்கள் நடக்க போகுது. தொழில் மற்றும் நிதி வளர்ச்சிக்கு மிக சாதகமாக இருக்குது. குழு உறுப்பினர்களின் ஆதரவின் மூலமாக வெற்றி அடைய முடியும். உங்கள் பணி சூழல் உங்கள் அனைவரிடம் சுமூகமான உறவை பேணுவது சாத்தியமாகும். இது உங்கள் பணிகளை சரியான நேரத்தில் முடிக்கவும் உங்கள் உத்தியோகத்தில் முன்னேறவும் உதவிகரமாக இருக்கும். மேலும் இந்த மாதம் நீங்கள் பெயரையும் புகழையும் பெறுவதற்கு உங்கள் பணி சூழலில் நன்கு அறியப்படுவதற்கு துணை புரியும் அப்படின்னு சொல்லப்படுது.
தொழிலை பொறுத்தவரையில் இந்த மாதம் உங்களின் தொழில் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும். கூட்டமைப்பு மூலமாக பெரிய வளர்ச்சியை பெற முடியும். வணிக கூட்டாளர்கள் உங்கள் வாடிக்கையாளர்களை அதிகரிக்க புதிய யோசனைகளை வழங்குவார்கள். அவை பெரிய நிதி வளர்ச்சிக்கு மிக உறுதுணையாகவும் இருக்கக்கூடும். நீண்ட பயணங்கள் உங்கள் வணிக வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கக்கூடும். தொழில் வளர்ச்சிக்காக செய்யப்படும் முதலீடுகளும் உறுதுணையாக கண்டிப்பாக உங்களுக்கு இருக்க போகுது. மேலும் பிற மாநிலங்கள் மற்றும் நாடு தொடர்பான செயல்பாடுகள் உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்கக்கூடும். அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு இந்த ஜூலை மாதமானது அமைஞ்சிருக்கு. இதில் எந்த ஒரு சந்தேகமே கிடையாது அப்படின்னு சொல்லப்படுது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரையில் உங்களுக்கு கால், வயிறு மற்றும் முதுகெலும்பு தொடர்பான உடல்நல பிரச்சனைகளில் இருந்து மீள்வதற்கு ஜூலை மாதம் ஒரு நல்ல காலகட்டம் காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. எனவே முழுமையான மீட்புக்காக இந்த பகுதிகளில் சிகிச்சைகளை எதிர்கொண்டால் நீங்கள் சிகிச்சைக்கு செல்லலாம். இருப்பினும் கூட உடலின் முக்கிய உறுப்புகளில் பிரச்சனைகள் ஏற்படலாம். எனவே உங்கள் ஆரோக்கியத்தை பராமரிக்க நீங்கள் அவ்வப்பொழுது பரிசோதனை செய்து மருத்துவரின் அறிவுறுத்தல்களை பின்பற்றுவது அவசியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. மேலும் நீங்கள் என்ன விஷயங்களை பரிகாரமாக செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்ஷ்மி தேவியை வழிபடுவது பெரிய சிரமமின்றி உங்கள் ஆரோக்கியத்தை பேணுவதற்கு உறுதுணையாக நிச்சயமாக இருக்கும். ஸோ மறக்காமல் இந்த விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்ப கல்வி பயிலும் மாணவர்கள் கல்வியில் சற்று பின்னடைவை காணலாம். தங்களுடைய முயற்சிகளில் நிறைய தாமதங்கள் மற்றும் சிரமங்கள் சந்திக்க நேரிடும். மாணவர்கள் மனதில் தன்னம்பிக்கையும் குறையக்கூடும். மன உளைச்சலுக்கு ஆளாகும் வாய்ப்பும் அதிக அளவில் இருக்குது. மேலும் ஆசிரியர் மற்றும் பெற்றோரின் ஆதரவு மூலமாக நீங்கள் மன சோர்வை போக்கிக் கொண்டு உற்சாகமாக நீங்கள் செயல்பட முடியும். அவர்களின் ஊக்கமளிக்கும் ஆலோசனைகள் கல்வியில் நம்பிக்கையை பெறவும் வளரவும் உதவிகரமாக நிச்சயமாக இருக்கும். மேலும் உயர்கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு இது அனுகூலமான மாதமாக அமைஞ்சிருக்கு. உங்கள் சூழலில் நேர்மறையான மாற்றங்கள் சாத்தியமாகும். இது கல்வியில் உங்கள் இலக்குகளை வளர்ப்பதற்கும் அடைவதற்கும் உறுதுணையாக நிச்சயமாக இருக்கும். உங்கள் நோக்கங்களை அடைய புதிய திட்டங்களை உருவாக்குவது சாத்தியப்படும். இது உங்கள் சூழ்நிலையும் புகழையும் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இந்த மாணவர்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் உங்களுக்கான சுப தேதிகள் ஐந்து, ஆறு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பதினேழு, பதினெட்டு, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு. மேலும் அசுப தேதிகள் இரண்டு, மூன்று, நான்கு, பன்னிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினாறு, இருபத்தி ஐந்து, இருபத்தாறு மற்றும் முப்பது. இந்த தேதிகளில் உங்களுக்கு அசுப தேதிகளாக சொல்லப்படுது. ஸோ நீங்கள் சுப தேதிகள்லாம் கேட்டிருப்பீங்க. அந்த தேதிகளில் நீங்கள் புதுசாக ஏதாச்சும் ஒரு விஷயம் வந்து ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா அந்த தேதிகளில் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம் துலாம் ராசி நேயர்கள் அனைவருக்குமே இந்த ஜூன் முப்பதாம் தேதியானது எப்படிப்பட்ட மாற்றங்களையும் என்ன மாதிரியான பலன்களையும் கொண்டு வரப்போகுது, முக்கியமாக என்ன விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்ன விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாது என்பதை பற்றி முழுமையாக நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் அமைய பெற்றிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து சமயபுரத்தில் குடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த சமயபுர அம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ்மனதில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சமயபுர அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.